இதுதான் வேலையா கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமே ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர்த்த டிப்ளாய் பண்ணி ஒரு ஒரு இடத்துலையும் செய்யறாங்க. அதனால இன்னைக்கு தடுக்கட்டும், அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடக்கும். அது இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கலாம், எப்ப வேணாலும் நடக்கலாம். எதை வேண்டுமானாலும் முற்றுகை செய்வோம். அது முதலமைச்சருடைய வீடாக இருக்கலாம், டாஸ்மார்க்குடைய அலுவலகம். ஏன்னா எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர்ல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, அவரும் இதுல குற்றவாளி தான். அவர் தப்பிச்சு போக முடியாது. ஏன்னா அவருடைய அமைச்சரவை அவருடைய கண்காணிப்பில் இருக்கு. ஒரு அமைச்சருக்கு அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டியிருக்கிறாங்க. அதனால எங்களை பொறுத்தவரை அடுத்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஆனா தேதி சொல்ல மாட்டேன். இந்த காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து தேதி சொல்லியிருந்தோம்.
சார் இப்ப தொடர்ச்சி
அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியா நாங்களும் வேற ஸ்டைல்ல பண்ண ஆரம்பிப்போம்.
சார் இப்ப பாஜக நிர்வாகிகளை தொடர்ச்சியா காலையில கைது பண்ணிட்டு இருக்காங்க சார், தடுப்பு காவல்ல கைது பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்தது உங்களையும் பண்றதுக்கான நடவடிக்கைகள் இறங்கி இருக்கு
அதெல்லாம் பண்ணட்டுங்கண்ணா. கைது பண்றது வந்து அவங்ககிட்ட வந்து பயம் இருக்கு. நான் பேசக்கூடாது, பேசினா பல விஷயங்கள் வெளியே வரும். சோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போகக்கூடாது. காவல்துறை என்ன வேண்டுமானாலும் முயற்சி. நான் தான் சொல்லிட்டேன் பாருங்கண்ணே, அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடத்துவோம். அது இருபத்தி இரண்டாம் தேதியாவும் இருக்கலாம், வேற தேதியாவும் இருக்கலாம், யாரு வீடாவும் இருக்கலாம். எங்களை பொறுத்தவரை இந்த டாஸ்மார்க் ஊழல்ல யார் குற்றவாளிகள் என்று நாங்கள் கருதுகின்றோமோ முதலமைச்சர் உட்பட எல்லோரையும் ஜனநாயக முறையில முறையில முற்றுகை செய்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கு. அதனால நாங்க நிச்சயமா செய்வோம்.
சார். இப்ப இந்த டாஸ்மாக் ஊழல்ல இடி சொன்னது ஆயிரம் கோடி முறைகேடுன்னு சொன்னாங்க, அது மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதை விட அதிகமான ஊழல் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
அண்ணே, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல டாஸ்மார்க் ஒரு லீகல் ரூட்னா இல்லீகல் ரூட்ல நாற்பது சதவீதத்திற்கு மேல சரக்கு வைக்கிறீங்க. அதுல வரக்கூடிய பணத்துல தான் நீங்க ஆட்சியை நடத்துறீங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு. இல்லை என்று சொன்னால்
பாஜக அரசு இடியை பயன்படுத்தி நடவடிக்கை எடுத்தது போல தமிழ்நாட்டிலையும் பயன்படுத்தாட்டி திமுக அமைச்சர்கள் சொல்றாங்க.
ஒவ்வொரு அரசியல் எதிரியா இருக்கக்கூடிய
அண்ணா ஒரு நிமிஷம், ஈடிக்கு வந்து பார்லிமெண்ட் கொடுத்த பவர்ஸ் இருக்கு, சட்டத்தின்படி ஈடிக்கு பவர்ஸ் இருக்கு. இந்தியால எங்க வேணாலும் ஆபரேட் பண்ணலாம். They have law behind themselves. கணக்கு அவங்களுக்கு சட்டம் இருக்கு. அதை தடுப்பதற்கு இவங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? அப்ப அதே நான் நான் டிவிஎஸ்சிக்கு சொல்லாமே, டிவிஏசி மாநில அரசு கீழே இருக்கிறாங்க, டிவிஏசி வச்சு நீங்க மத்த கட்சி நண்பர்கள் நசுக்கிறீங்க நாங்க சொல்லாமல்ல. அது பாயிண்ட் இல்லைண்ணே. அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, கோர்ட்டுக்கு போங்க, அரெஸ்ட் பண்ணா பெயிலுக்கு போங்க, ஜாமீனுக்கு போங்க. அதை வைத்து கோர்ட்டு நியாயம் சொல்லட்டும். இடியே வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன எந்த விதத்துல நியாயங்கண்ணா அது? சரியாண்ணே?
ஈடியோடைய பிரஸ் ரிலீஸ் ஈடியோடைய பிரஸ்
ஆனா டெல்லியில நடந்த சூழல் தமிழ்நாட்டுல நடக்குமாண்ணே?
அண்ணே பாவம் ரொம்ப வெயில் இருக்கீங்க பாவம்.
அண்ணா, டெல்லியில நடந்த சூழல் தமிழ்நாட்டுல நடக்குமா?
ஈடியோடைய பிரஸ் ரிலீஸ் அசம்பிளியை டைவர்ட் பண்றதுக்கான
அண்ணா எனக்கு அதை பத்தி தெரியாதுங்கண்ணா. டெல்லியை விட மோசமான சூழல் தமிழ்நாட்டில் இருக்குன்னு நான் சொல்றேன். டெல்லி நடப்பது தமிழ்நாட்டில் நடக்குமா என்று சொல்வதை விட டெல்லியை விட தமிழகத்துல சூழல் மிக மிக மோசமா இருக்கு.
பாஜகவை எதிர்க்கக்கூடிய டெல்லி, அதுக்கப்புறம் வந்து தெலுங்கானா, அப்புறம் தமிழ்நாடு இப்படி வரிசையா வந்து வர்றதை எப்படி பாக்குறீங்க சார்?
அசம்பிளி நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடி பிரஸ் ரிலீஸ்
அண்ணா வரிசையா வர்றதை நான் பாக்கலீங்கன்னா இவங்க தவறு செஞ்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க.
முதலமைச்சர்
வரிசையா வர்றாங்கன்னு சொல்ல மாட்டோம். இங்க எங்கேயா இருந்தாலும் கூட உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நான் சுட்டிக்காட்ட விரும்புறது. கவிதா அவர்களாக இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுல யாரு கைது செய்யப்பட்டாலும் அவர்களாக இருக்கட்டும், தவறு செஞ்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா.
ஆனா ஈடியோடைய பிரஸ் ரிலீஸ் அசம்பிளியை டைவர்ட் பண்றதுக்காக அவசர அவசரமா ரிலீஸ் பண்ணதாட்டு டிஎம்கே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எயிட்டீன் எயிட்டீன் மைக்
ஸோ இவங்க பண்ண பட்ஜெட் டிராமா, சிம்பிள் டிராமா எல்லாமே இடியினுடைய ரைடை டைவர்ட் பண்றதுக்காகத்தான் இவங்க பண்றாங்க நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்கன்னா, இவங்க பண்ண அந்த ஒரு மாசமா பண்ண டிராமாவே இடியினுடைய ரைடை டைவர்ட் பண்றதுக்கு தான் இவங்க இந்த டிராமா பண்ணியிருக்கிறாங்க. தலைவா, நான் முன்னாடி போறேன், எல்லாம் எல்லாம் டீ சாப்பிட்டு வாங்க.
வேலு வேலு வேலு.